ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வாழைப்பூ பொரியல். இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம யாருமே நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். நீங்கள் இந்த வாழைப்பூ வந்து இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ஒரு நான்வெஜ் டேஸ்ட் வரும். இது செய்கிறதுக்கு ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், கடலப்பருப்பு எல்லாம் சேர்த்து நல்லா தாளிக்க விடணும். நல்லா பொரிஞ்சு வரும்போது ஒரு கப் அளவுக்கு வெங்காயத்தை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். நான் ஏற்கனவே வந்து வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ணி பொடுசாக கட் பண்ணி தண்ணியில் உப்பு போட்டு அதில் வச்சு ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா பிழிஞ்சிட்டு இந்த வெங்காயம் வதங்கினோடனே இந்த வாழைப்பூவை இது கூட சேர்த்துக்கணும். இது கூட நான் ஏற்கனவே ஒரு 1/4 கப் அளவுக்கு கடலப்பருப்பு வந்து ஊற வச்சுருக்கேன். அந்த கடலப்பருப்பு ஊறின கடலப்பருப்பையும் நம்ம இது கூட சேர்த்துக்கணும். சேர்த்து இதை நீங்கள் வந்து சும்மா மூடி போட்டு வச்சிங்கன்னா கொஞ்சம் அரை வேக்காடு தான் வேகும். அதனால் நல்லா ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டு இப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் விடுங்க. 10 நிமிஷங்கிறது தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆகிற அளவுக்கு விடலாம். இப்போ மூடி போட்டு கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். இந்த டைமில் மிக்சி ஜாரில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய், 2 பச்சை மிளகா, 3 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். ஜீரகம், சோம்பு 2 ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இது கூட நான் சாம்பார் பொடி தான் சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் சேர்க்கக்கூடாது, சாம்பார் பொடி தான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சி வச்சுட்டு இப்போ நம்ம வந்து இந்த காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது காய் நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுக்கிற அந்த பேஸ்ட்டை வந்து இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். எப்பயுமே பூவுக்கும் வாழைத்தண்டுக்கும் உப்பு சேர்க்கும்போது கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா அது கொஞ்சம் உப்புத்தன்மை இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ மறுபடியும் உப்பெல்லாம் சேர்த்தோன்னா நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சு இறக்கணும். அப்படின்னா நல்ல சுவையான வாழைப்பூ பொரியல் ரெடி. இதை வந்து நீங்கள் வீட்டில் எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. இது டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் தக்காளி சாதம், அது கூட வாழைப்பூ பொரியல் தான். நீங்களும் எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Happy eating, healthy eating.